ஆண்டோர்களே, சான்றோர்களே, இந்த தமிழ்நெறி கழகத்தை முன்னின்று நடத்துகின்ற அத்துணை பெரியோர்களுக்கும் செயலாளர், பொருளாளர், தலைவர் உள்ளிட்ட அத்துணை பேருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை கூறி, இன்றைய சிறப்புரையாற்றிய ஆய்வாளர் திரு கலைவரதன் அவர்கள் நமக்கு எண்ணற்ற செய்திகளை சொல்லியிருக்கின்றார். இந்த வீரமங்கையினுடைய வீர செயல்கள், விவேகம், தியாகம், வீரம், அத்துணை ஆளுமை திறன்களையும் அவர் திரட்டி நமக்கு கொடுத்திருக்கின்றார். அவருக்கு இந்த உலக தமிழ்நெறி கழகத்தின் சார்பாகவும் என்னுடைய தனிப்பட்ட சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த வாய்ப்பை எனக்கு நல்கியிருக்கின்ற அத்துணை பேருக்கும் தொகுப்பாளராக இருக்கின்ற திரு இருவூர் ஆறுமுகம் ஐயா அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு, என்னுடைய கவிதையை சிலருக்கு மட்டும் கொடுத்திருக்கின்றேன், பலருக்கு கொடுக்க முடியவில்லை. ஆகவே அதற்கு வருத்தம் தெரிவித்துக் கொண்டு இந்த கவிதையை உங்கள் முன் படைக்கின்றேன். உலக தமிழ்நெறிக் கழகம் வீர பேரரசி வேலுநாச்சியார் இருநூத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு, இருநூத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு திருவள்ளுவர் ஆண்டு இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு நாட்காட்டி வெளியீட்டு விழா. இந்த நிகழ்வு உலக தமிழ்நெறிக் கழகம் இன்று உவகையுடன் வேலுநாச்சியாரின் வீர வணக்க நாளையும் நாட்காட்டி வெளியீட்டு விழாவையும் விமர்சையாக கொண்டாடும் நாளென்று வேளை என்று. வீரத்தின் விளைநிலமாம் தமிழகம் இன்றெடுத்த வீரமிகு பேரரசி வேலு நாச்சியாரின் இருநூற்றி இருபத்தி எட்டாம் நினைவேந்தல் நாள் இன்று. இந்த நாளிலே இரும்புதுடன் இவ்விழா எடுப்போரை வணங்குகிறோம், வணங்குகிறேன். அந்நியனை ஆண்டுகள் இருநூறுக்கு முன்னே அந்நியனை ஆண்டுகள் இருநூறுக்கு முன்னே அடித்து விரட்டிய அன்னைதான் வீரப்பேரரசி. உரிமையை வென்றிட உயிரையும் ஈந்தார். உலகோர் வியந்திடும் உள்ளமும் கொண்டார். தேசத்தினை நேசித்த தலைமகள் வேலுநாச்சியார் சுதந்திர காற்றினை சுவாசிக்க சுதந்திர காற்றினை சுவாசிக்க சுயநலம் துறந்தார். தடைகளை தகர்த்தெறிந்து தளபதியாய் நின்றார். தடைகளை தகர்த்தெறிந்து தளபதியாய் நின்றார்.
தமிழரின் வீரம் செறிந்த விளை நிலமாய் திகழ்ந்தார். தமிழரின் வீரம் செறிந்த விளை நிலமாய் திகழ்ந்தார். அந்நியரின் அடக்குமுறைக்கு அடிபணியாது, அந்நியரின் அடக்குமுறைக்கு அடிபணியாது அநீதிக்கு எதிராக ஆயுதமேந்திய வீரமங்கை, அநீதிக்கு எதிராக ஆயுதமேந்திய வீரமங்கை, பாரதியின் வரிகளை நெஞ்சிலேந்திய வீரப்பேரரசி, பாரதியின் வரிகளை நெஞ்சிலேந்திய வீரப்பேரரசி, புரட்சி பெண்ணாய் போரிட்டு மறைந்தார். புரட்சி பெண்ணாய் போரிட்டு மறைந்தார். வேலுநாச்சியாரின் வீரமும் விவேகமும் தியாகமும் இன்று வாழும் மங்கையரின் வாழ்வில் ஒளியூட்டும் விளக்கானது. வேலுநாச்சியாரின் வீரமும் விவேகமும் தியாகமும் இன்று வாழும் நங்கையரின் வாழ்வில் ஒளியூட்டும் விளக்கானது. பெண்ணினம் பண்பாடும் பாரம்பரியமும் காத்திடல் வேண்டும். பெண்ணினம் பண்பாடும் பாரம்பரியமும் காத்திடல் வேண்டும். அவர் பாரதத்தை பாரினில் உயர்த்திட வேண்டும், பாரினில் உயர்த்திட வேண்டும். ஆகவே உலகத் தமிழ்நெறிக் கழகத்தின் உன்னத பணியை உலகறிய செய்தல் வேண்டும். அதற்கு இந்த ஆன்றோர்கள் அனைவரும் ஒன்றுபட்டு உழைப்பார்கள் என்ற நம்பிக்கையோடு இந்த வாய்ப்பினை எனக்கு அளித்த அத்தனை பேருக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.